ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த குவைத் இன்சிடெண்ட் வந்துட்டு ரொம்பவே எனக்கு வந்துட்டு மனசுக்கு வந்து கஷ்டமாயிருச்சு. பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய ஹஸ்பண்டும் ஊரில் தான் வந்துட்டு இருக்காங்க. ஹஸ்பண்ட், பிரதர் எல்லாருமே. அதை மாதிரி நிறைய பேர் வந்துட்டு வெளிநாட்டில் தான் நீங்கள் வந்துட்டு இருக்கீங்க. இருந்தாலும் ஒரு பயம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் எப்போவுமே ஃபோனில் வந்துட்டு கேட்பேன். ரொம்ப எமோஷ்னலான ஒரு ஆள் நான். அழுதுருவேன். எனக்கு அழுகை வந்துட்டு எப்படி வரும்னே தெரியாது. ஆஹா, ஃபஸ்ட்டு எனக்கு அழுகை மட்டும் பயங்கரமாக வரும். யாராவது கஷ்டப்பட்டாலும் சரி, இந்த மாதிரி இன்சிடெண்ட்லாம் பார்த்தாலும் சரி, ரொம்பவே வந்து மனசுக்கு கஷ்டமாயிரும். அவங்களோட உடல்லாம் வந்து கொண்டுட்டு வரும்போது அவங்க ஃபேமிலியில் உள்ளவங்க எல்லாருமே அழுகும்போது பார்த்திங்க அப்படின்னா அப்பா பயங்கரமாக இருந்துச்சு. எனக்கு அது வந்து சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. அவங்களுக்கெல்லாம் வந்து என்ன ஆறுதல் சொல்ல போகிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஐயோ பாவம், அந்த மாதிரிலாம் நடந்திருக்கவே கூடாது. கடவுள் இருக்காரா இல்லையா அப்படிங்கிற ஒரு டவுட்டே வந்துட்டு வந்துருச்சு இப்போலாம். ஏன்னா கெடுதல் பண்ணுறவங்க நல்லா இருக்காங்க, நல்லது பண்ணுறவங்க கஷ்டப்படுறவங்க கஷ்டப்பட்டுகிட்டே தான் இருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா நல்லது பண்ணுறவங்க நல்லது பண்ணினாலுமே அவங்களும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. இப்படி தான் வந்து லைஃப் வந்து போயிட்டுருக்கு. என்னோடய ஹஸ்பண்ட்டையும் வந்துட்டு பேசினேன். பேசும்போதும் அப்போ எனக்கு ஒரு சில வரிகள் வந்துட்டு தோணுச்சு. அதை அப்படியே சேடாக வந்துட்டு நேற்று அவர்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன். அதை தான் வந்துட்டு உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நிரந்தரமே இல்லாத லைஃப், நம்மளுடைய தேவைகளுக்காண்டி நம்ம வந்து ஓடிட்டுருக்கோம். வாழ்க்கையில் எப்போ என்ன வேணாலும் நடக்கலாம், எதுவும் நம்ம கையில் வந்து கிடையாது. உயிர் எல்லாத்தையும் துச்சமாக எண்ணி நாடு விட்டு நாடு போய் சம்பாரித்து ஒரு வேலையை பார்த்து அதிலேருந்து கிடைக்கிற இன்கம்மை வந்து ஃபேமிலிக்கு வந்து கொடுத்து அவங்க சந்தோஷப்படுறத பார்த்து கொஞ்சம் மன நிம்மதி அடைகிற இந்த லைஃப் வந்துட்டு ரொம்ப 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 மோசம்னு தான் நான் வந்து சொல்லுவேன். செத்து தான் நரக வாழ்க்கை அப்படிம்பாங்க. ஆனால் உயிரோடே நரக வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் அப்படின்னு சொன்னால் அது வெளிநாட்டு வாழ்க்கை தான். அதில் எந்த டவுட்டுமே வந்து கிடையாது. ஏன்னா என்னோடய ஹஸ்பண்ட் ஊரில் இருக்கிறதுனால எங்களோட லைஃப்பில் வந்துட்டு எப்படி இருக்குது, என்ன நடக்குது, எவ்வளோலாம் நாங்கள் வந்து மிஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வந்துட்டு இப்போ யோசிக்கும்போது அதை வந்து சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது. அந்த மாதிரி தான். அதனால் வந்துட்டு வெளிநாட்டு வாழ்க்கை வந்துட்டு சும்மா சாதாரணம் வந்து கிடையவே கிடையாது. ரொம்ப வந்துட்டு கஷ்டமான ஒரு வாழ்க்கை. அம்மா, அப்பா, மனைவி, பிள்ளைங்க, அக்கா, தம்பி, தங்கச்சி, சித்தப்பா, சித்தி, பெரியம்மா, பெரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற உறவுகள் எல்லாத்தையும் விட்டுட்டு அப்படியே அனாதை மாதிரி நாடு விட்டு நாடு போய் சம்பாரித்து, நல்ல சாப்பாடு இருக்காது, எந்த ஃபெஸ்டிவலும் கிடையாது, யாருமே சொந்த பந்தம் இங்கே இருக்க மாட்டாங்க. எத்தனையோ நாடுகள்லேருந்து நிறைய பேர் வந்து வேலை பார்ப்பாங்க. அவங்களோட உறவு வச்சுக்கிட்டு அண்ணன் தம்பி மச்சான் மாமா அப்படின்னு அவங்களுக்குள்ளே பேசி அவங்களுக்குள்ள ஒரு சொந்தத்தை வந்து க்ரியேட் பண்ணி அவங்க எல்லாருமே ஒன்றா சேர்ந்து அந்த வேலையை வந்து பார்த்து முடித்து, இது வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு என்ன சொல்கிறது, கஷ்டமான ஒரு லைஃப். ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு லைஃப். இந்த லைஃப் மட்டும் யாருக்குமே வரக்கூடாது. நான் முக்கியமாக என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு வந்தது போதும், நம்ம பிள்ளைகளுக்கு வேண்டாம் அப்படிங்கிறேன். என்ன சொல்கிறேன் அப்படின்னா, வெளிநாட்டு வாழ்க்கையே வேண்டாம் அப்படின்னு நான் சொல்ல வரல. வெளிநாட்டில் இருந்தாலுமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இங்கே இருக்கணும், ஒரு ஃபேமிலியாக இங்கே இருக்கணும் அப்படிங்கிறத தான் நான் வந்து சொல்கிறேன். அப்படி ஃபேமிலியாக இருக்கிறவங்க வந்துட்டு ரொம்ப ரொம்ப லக்கின்னு நான் சொல்லுவேன். அப்படி இருக்கிறவங்க ஃபேமிலிக்குள்ளே அண்டர்ஸ்டாண்டிங்காக சந்தோஷமாக விட்டு கொடுத்து இருக்கிறது அப்படிங்கிறதும் வந்துட்டு ரொம்பவே முக்கியம். அந்த மாதிரி லைஃப்லாம் கிடைச்சவங்க ப்ளஸ் அதை எதுவுமே மிஸ் பண்ணாதீங்க. நல்லா என்ஜாய் பண்ணுங்கள், சந்தோஷமாக இருங்க. இதுவுமே வந்துட்டு ஒரு அனுபவம் தான் நம்ம எல்லாருக்குமே. இப்போ என்னோடய ஹஸ்பண்டும் வந்து என்னை விட்டுட்டு இருந்தாலுமே ப்ளஸ் நான் வந்துட்டு எப்படி அப்படின்னா, அவருக்கு உண்மையாக ஹண்ட்ரட் என்ன டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மையாக இருக்கணும். எந்த ஒரு பொய்யும் சொல்லக்கூடாது. என்னோடய ஹஸ்பண்ட் என்னை எந்த அளவுக்கு நம்புகிறாரோ, எந்த அளவுக்கு நேசிக்கிறாரோ, அந்த அளவுக்கு நான் வந்துட்டு டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து அவரை நேசிக்கிறேன், அவருக்கு உண்மையாக இருக்கேன். எந்த ஒரு பொய்யுமே வந்துட்டு சொன்னதில்லை என்னோடய லைஃப்பில். கல்யாணத்துக்கு முன்னாடியும் சரி, கல்யாணத்துக்கு பின்னாடியும் சரி, என்ன நடந்தாலும் ஏ டு இசட் என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்துட்டு தெரியும். என்னோடய ஃப்ரெண்டில் ஃப்ரெண்ட் சர்க்கிளில் இருக்கிறவங்களுக்கே தெரியும், சுந்தரி வந்து அவங்க வீட்டுக்காரர் எதுவுமே வந்து மறைக்காது, எல்லாமே ஓப்பனாக சொல்லிவிட்டு, நான் ஏதாவது தப்பு பண்ணாலுமே சொல்லிவிட்டு நல்லா திட்டு வாங்கிக்குவேன். நான் அந்த மாதிரி கேஸு. அதனால் வந்துட்டு லைஃப் வந்துட்டு ரொம்பவே வந்து ஷார்ட் ஷார்ட் பீரியட், எப்போ என்ன வேணாலும் நடக்கலாம். அதனால் எதையுமே மைண்டில் வந்து போட்டுக்கக்கூடாது. நல்லா ஜாலியாக சந்தோஷமாக இருங்க. கஷ்டங்கள் வரதான் செய்யும். கஷ்டங்களை வந்து எப்படியாவது பல்லை கடிச்சிக்கிட்டு நம்ம கடந்து தான் வந்து போகணும், வேறு வழி இல்லை. ப்ளஸ் இந்த மாதிரி இறந்தவங்களுக்காண்டி நம்ம வந்துட்டு ஒரு சொட்டு கண்ணீரும் அவங்களோட மா ஆத்மா வந்து சாந்தி அடையணும்னு நான் வந்து இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேங்க. இது அதை வந்து சொல் அது வந்து இப்படிலாம் சொன்னால் வந்து எதுவும் நம்ம ஈடு கட்ட முடியாது. இதுக்கு வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். வேலைக்கு போய் நைட்டு வந்து தூங்குனாங்க. தூங்குனவங்களுக்கு இப்படி வந்து நடக்கும்னு யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அவங்களும் இது ரொம்ப ரொம்ப வந்துட்டு கஷ்டம்தான், கஷ்டம் இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். இது நடந்திருக்கவே கூடாது. கடவுள் இருக்காரா இல்லையா அப்படிங்கிற டவுட்டெல்லாம் வந்துட்டு இப்போலாம் அதிகமாக எனக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இதை தான் வந்துட்டு உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன், ஷேர் பண்ணேன். எல்லாருமே சேஃபாக இருங்க, பத்திரமா இருங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், ப்ளஸ் இந்த வீடியோ பார்த்துட்ருக்க நீங்களாக இருக்கட்டும், எல்லாருமே சேஃபாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. ஃபேமிலியோட ரொம்ப பாதுகாப்பாக இருங்க. எங்கே போனாலும் கொஞ்சம் கவனமாக பாதுகாப்பாக சென்று வாருங்கள், சரிங்களா? Okay, bye.